Welcome to Guha's. இன்னைக்கு நம்ம கையில் ஒரு அற்புதமான மூலிகை இருக்குது. இதோட பயன்கள் வந்து நான் சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ பயன்கள் இந்த ஒரு கொடியில் செடியில் இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கருத்தான் இலை, முடக்கத்தான் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் இப்படி பேர் வந்துன்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தை அறுக்கின்றனால இது முடக்கருத்தான் அப்படின்னு பேர் வந்துச்சு. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர், டிசம்பர், ஜான்வரி வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலம். இந்த இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வித நோய்களும் வரும். அனைத்து வித நோய்களுக்கும் இந்த ஒரு கீரை அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வுன்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க. இந்த கீரையில நிறைய விட்டமின்ஸ், தாது உப்புக்கள் இருக்கு. இதை தொடர்ந்து உணவுல நம்ம சேர்த்துட்டு வந்தோம்னா மலச்சிக்கல், கரப்பான், சளி தொந்தரவு, மூட்டுவாதம், இடுப்பு வலி, இது மாதிரி எல்லா வித பிரச்சனைக்குமே வந்து தோல் நோய், சொறி சிரங்கு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் பறிச்சு பத்து மாதிரி நம்ம அந்த இடத்துல வந்து போட்டு வந்தோம்னா சொறி சிரங்கு, தோல் நோய், எந்தவித தோல் நோயும் நீங்குன்னு சொல்றாங்க. பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க தொடர்ந்து இதை பறிச்சு இப்படி பச்சையாவே நம்ம சாப்பிட்டு வந்துட்டு இருந்தோம்னா பைல்ஸ் ப்ராப்ளம் சீக்கிரமாவே சரியாகும். பொதுவாக இந்த சளி பிடிச்சாலே நமக்கு வந்து காது இருக்க ஜவ்வு வந்து வீங்கி காது வலி வரும். அதுக்கு இது ஒரு பெஸ்ட் மருந்துன்னு சொல்லலாம். இந்த இலையெல்லாம் பறிச்சு அதை சாறு எடுத்து ஒரு ஃபியூ டிராப்ஸ் வந்து காதுல விட்டா காது வலியும் கியூர் ஆகுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க இந்த கீரையை வந்து சமைச்சு உணவுல வந்து நம்ம சாப்பிட்டு வந்தாலுமே இர்ரெகுலர் பீரியட்ஸும் நமக்கு வந்து க்யூர். அதுக்கப்புறம் இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு அடி வயிற்றுல கர்ப்பப்பையில ஏதாவது கழிவுகள் இருக்கும். அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பாட்டிமார்கள்லாம் நிறைய வைத்தியம் பண்ணாங்க. இந்த காலத்துல வந்து அது அப்படியே குறைஞ்சிருச்சு. இந்த கீரையை வந்து அரைச்சு அந்த அடி வயிற்றுல வந்து பத்து போட்டாங்கன்னா அடி வயிற்றுல இருக்கிற க கழிவுகள்லாம் வந்து நீ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூட்டு வலி, கை கால் வலி இது மாதிரிலாம் வரும். அவங்க இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டாந்தா முட மூட்டு வலியிலிருந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும். நம்ம வயசானதுக்கு அப்புறம் தான் நம்ம மூட்டு வலி அனுபவிக்கணும் இல்லை, இப்ப இருந்தே இந்த கீரையை வந்து நம்ம கண்டினியூவா வந்து உணவுல சேர்த்துட்டு வரவைங்க.
வலி இருக்கலாம்.
இந்த கீரையை விளக்கெண்ணெய் எடுத்து கொஞ்சமா அதுல வந்து அந்த இலையை போட்டு வதக்கி மிதமான ஹீட்ல வந்து வதக்கி நம்ம மூட்டுல வச்சு காட்டன் துணியால கட்டிட்டு நைட்டு படுத்துட்டு வந்தோம்னா சீக்கிரமா மூட்டு வலி வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாம தலைவலி இருக்கவங்களும் இந்த இலைய கொதிக்கிற தண்ணீரை போட்டு ஆவி பிடிச்சாலும் தலைவலியும் கியூர் ஆகும்.
இந்த
குளிர்காலத்துல நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ற ஒரே பிரச்சனை பொடுகு பிரச்சனை. அதுக்கும் இந்த இந்த இலை வந்து பெஸ்ட் தீர்வு கிடைக்குது. எப்படின்னு பாக்குறீங்களா? இந்த இலையால செய்த தைலத்தை நம்ம வந்து தலையில அப்ளை பண்ணிட்டு வந்தா பொடுகுமே தீருது. முடக்கருத்தான் கீரையை தோசை மாவுல ஆட் பண்ணி தோசையாகவும் சாப்பிடலாம், கொழுக்கட்டை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பு, ஒரு ரசம், ஒரு சட்னி, இது மாதிரி நிறைய வெரைட்டில இந்த கீரையை வந்து நம்ம ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டா உடம்புல இருக்க எல்லா வித நோய்களுக்கும் ஒரு தீர்வு.
இவ்வளோ நன்மைகள் நிறைந்த இந்த கீரையை நம்ம டெய்லியும் உணவுல சேர்த்து ஆரோக்கியமாக வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.